Flight aeroplane.
இன்னும் ஏரோப்ளானா?
ஆமா.
போங்க பாலா.
என்ன?
ஏரோப்ளான் கீழே சொல்லு ஊர் போச்சு தத்தா, மேல போச்சு சின்னதா தத்தா.
ஆமா.
அப்ப உங்களெல்லாம் குட்டு குட்டி ஆக்கி ஏத்துவாங்களா?
இல்ல, காலை வெட்டிட்டு ஏத்துவாங்க.
அதான் பாவமே, காலை வெட்டி வச்சுக்கிறாங்களா?
ஏய், அப்பவும் பெருசாதான் இருக்கும்.
ஆ,
தூரத்துல போறதுல உன் பார்வைக்கு சின்னதா தெரியும்.
அடடா, எட்டிருந்து பார்த்தா சின்னதா தெரியும். அட விடுங்க, சின்னதா தெரிஞ்சானா பெருசா தெரியும், நமக்கு என்ன வந்துச்சு?
ஆமா ஆமா, சரி விடு.
சரி, அவ்வளோ தொலை போறீங்களா?
ஆமா,
திடீர்னு பசி சேர்த்துக்கிட்டு மேல எங்கன்னா பைசோறு வேலை கட்டி இறங்கி சாப்பாடு போடுறாங்களா? இல்ல புளி சோறு தயிர் சோறுலாம் கலரி எடுத்து போறீங்களா?
எந்த காலத்துல புலி சோறு தயிர் சோறுலாம்?
அப்ப எப்படி சாப்பாடு?
ஏய், அனைத்து வசதி அது உள்ளவே இருக்கு.
இது ஏரோப்ளான் உள்ளவா வாங்க அப்பாலாம்.
ஆமா. என்ன
ஏரோப்ளான் உள்ள அடுப்பேறி போட்டா ஏரோப்ளான் பத்திச்சுன்னா என்ன கதி ஆகுது?
அடுப்பு போறதா?
ஆ,
காலம் மாறி போச்சு. சுவிட்ச் போட்டா போதும், எலக்ட்ரிக்கல் கரண்ட் மூலியமா.
காலம் மாறி போச்சு. 2025.
ஆமா.
இனிமே யாரும் சோறாக்காதீங்கம்மா, சுத்தி தாட்டி விடுங்க, அதே ஆக்கி நடக்கும்.
ஏ அது சரிதான்.
இனிமே ஆம்பளைங்களா வேலைக்கு போகாதீங்க, சுத்தி தாட்டி விடுங்க, அதே வேலை பார்த்து நடக்கும்.
ஏப்பா பாத்துங்க பாத்துங்க.
இனிமே சாமியாச்சு தெத்துரா நீங்க வராதீங்க, சுத்தி தாட்டி விடுங்க, அதே சுத்தி வந்துங்க நின்னுக்கும்.
ஆமா, சுவிட்ச் வேலை
எல்லாம் சுத்தி வேலை. சரி பரவாயில்ல, ஃபுல்லா சாப்பிட்டுற. திடீர்னு வந்துச்சுன்னா எங்க இறக்கி விடுவாங்க?
அதுல இருக்குது, போக வேண்டியதுதான்.
இது ஏரோப்ளான் மேல பார்த்து கக்கா போவீங்களா?
ஆமா.
அப்ப கீழே ஆனந்தமா தலை வந்து சாணி மாருவீமே. சீ சதறி கேட்டாசனா.
ஏய், சேஃப்டி டேங்க், அதாவது சேஃப்டி அது உள்ளவே.
ஓ, அது கூட பார்சல் பண்ண ஆரம்பிச்சிங்களா?
ஆமா ஆமா,
ஓ my God, நான் இட்லி பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், கக்கா பார்சல் பண்ணி இப்பதான்ப்பா பாத்துக்கிறேன்.
பார்த்திருப்பேன்.
சரி பார்சல் பண்றீங்களா?
ஆமா,
ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு அப்படியே எடுத்துட்டு வந்துருக்கேன்.
அது எதுக்கு பயன்படும்? பிரிச்சுல வைக்கிறது விட்டு தள்ளுப்பா.
நான் தாண்டி கேட்டேன். சீ சீ. சரி விடு, வா. வெளிநாடு பா, பட்ட படிப்பு வச்சுக்கிறேன்.
ஆமா,
வெளிநாடு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் ஆட்ட போகிறேன்.
சோதனை செய்து பார்க்க போறேன்.
கேள்விக்காக போறேன், பதில் எப்படி சொல்றேன்னு பார்க்க போறேன்.
கேள்விதானே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன்பா.
சொல்லுவியா?
ஆமா.
சரி. வண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையா செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணும் சேர்ந்து ஒரு போல் என்ன செப்பு நீ மாட்டாரு. Come on, okay, understanding.
நான் படிச்ச பாடத்துல கூட பேர்பட்ட கேள்வி வரலப்பா.
வராது. துண்ணூறு தூங்க தான் லாக்கி அங்கலாம். ஆனா கார்பரேஷன்ல கொம்புல வச்சு கத்து கொடுக்குறான்.
மறுபடியும் கேளு.
வண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையா செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணும் சேர்ந்து ஒரு போல் என்ன செப்பு நீ என்ன மாட்டா.
பாண்டம்
கமான் ஐயோ
தெரியலப்பா.
தெரியலையா? சொன்னார் பார் தேங்கான்னு.
ஃபாலோ பண்றாரு.
ஆமா, அவர் என்ன ஃபாலோ பண்ணிங்கிறார். தேங்காய்
தேங்காய் எப்படி விளக்கம்?
அத உடைச்சா உள்ள வெள்ளையாகுது பாரு, அது வண்ணா வெளுக்காது.
ஆமா. அடடே, ஓடு பாண்டம்.
மேல ஓடு, அது உடையா செய்யாத பாண்டம், உள்ளகுது பார் தண்ணி, வானமே பெய்யாத மழை. இது மூணு ஒரு பொருளா தான். Understanding? I am understanding, no problem.
சரி விடு.
Okay okay. சரி பரவாயில்ல.
என்ன கேள்வி?
இன்னொரு கேள்வி, பஸ் டிரைவரும் கண்டக்டர் ஒரு ஒற்றுமைக்குது என்ன சொல்லு?
இது தெரியாதா?
ம் ஆ
வண்டியை ஓட்டுறவரு டிரைவரு, டிக்கெட்டு கிச்சு கொடுக்குறவரு கண்டக்டரு.
ஆ, ஏன் கண்டக்டர் ஓட்ட மாட்டாராண்ணா?
அவரு எப்படி ஓட்டுவார்?
போய் பாரு, தீக்கிட்டாருன்னு தீக்கிட்டாருன்னு எத்தின்னு ஓட்டிங்கிறாரு பேர்.
வாங்குவார்
நீ வேற. பஸ் டிரைவர் கண்டக்டருக்கு ஒரு ஒற்றுமை ஆத்துமா?
எப்படி?
ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் கொடுத்தா அவர் கண்டக்டர், ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் கொடுத்தா அவர் கண்டக்டர், மொத்த பேரு சேர்த்து டிக்கெட் கொடுத்துட்டா அவர் தான் டிரைவர்.
ஓஹோ, கண்டக்டரு மொத்த பேரும் கூட சேர்த்து கொடுப்பாங்களா?
கொஞ்சம் தூங்கிட்டா புளி மாட்டா டம்மு. அவர் 1 2 பாசி நான் பஸ்ஸில் மேலே பையா அப்படின்னு.
தெரியுமா? சரி பரவாயில்ல. லாஸ்ட் கேள்வி.
எப்படி இது தெரியாதா?
1 1 எத்தினி? எனக்கு தெரியும்.
சின்ன குழந்தை கூட தெரியும்பா.
என்ன என்னங்க பட்டப்படி படிச்சீங்க?
1 1 2.
என்ன பட்டப்படி படிச்சா?
ஒன்னாவது படி தம்பி
நல்லா யோசனை பண்ணி பாரு. 1 1 எத்தினி?
1 1 2 தான்ப்பா.
கிடையாது.
என்ன அது எப்படி?
1 1 11. ஆமா, இது எத்தினி?
அது எப்படி? 1 1 பார்வைக்கு 11.
இது எத்தினி? இப்ப எப்படி தெரியுது? அதை தான் நானும் கேட்டேன்.
நான் கூட்டல்ல சொன்னப்பா.
கூட்டம் இல்லையா?
ஆமா,
சரி, கூட்டத்திலே வருவான். 1 1 கூட்டினா எத்தினி வரும்?
2 தான் வரும்.
கிடையாது, 4 வரும்.
அது எப்படி 4 வரும்?
4 வருங்க.
எப்படி 2
1 1 2 கூட்டத்து ஒரு 2, மொத்தம் சரி 4 ஆகல.
கூட்டத்து கூட சேர்க்கணுமா?
பின்ன நான் அதே விட்டு வேணாம்.
அப்ப 2 வரணும்.
அதுக்கு ஐடியா இது.
எப்படி
1 1 2 கூட்டத்து ஒரு 2, மேலே 2 கை சீட்டு, கீழே 2 நிற்கும்.
கணக்கு வாத்தியாரில் போயிடும்.
நான் போனா ஒரு பசங்க உள்ள வர மாட்டானுங்க தெரியுமா?
அது சரிதான்பா.
சரி பரவாயில்ல, அதெல்லாம் விடு. இப்போ ஒரு கணக்கை பற்றி உங்கள்கிட்ட கேட்குறேன்.
கணக்கு
இப்போ ஒருத்தங்கிட்ட நம்ம 1500 ரூபாய் கடன் வாங்கிக்கிறோம், திருப்பி குத்துறோம்.
1500 ரூபாய் கடை வாங்குறேன். ஆமா, யாருக்கும் லாபம் கிடையாது.
எனக்கு லாபம் வருமா, உனக்கு லாபம் வருமா? ஆனால் எனக்கு 100 ரூபா நிற்கும்.
அது எப்படி?
அது போல கணக்கு சொல்கிறேன், எல்லாம் கேட்டுங்க. உங்களுக்கு தான் சொல்கிறேன் நான். நாளைக்கு யூஸ் பண்ணுங்க.
ஓஹோ,
எனக்கு சரக்கு அடிக்க துட்டு இல்லைன்னா இப்படி தான் யூஸ் பண்ணி 100 ரூபா சும்மா சரக்கு அடிச்சு வருவேன். நீங்களும் யூஸ் பண்ணுங்க, நல்லா கேளுங்க முதல்ல. இப்போ உங்கள் அப்பா கிட்ட 1000 ரூபாய் வாங்கிட்டேன், எனக்கு பத்தலை.
1000 ரூபாய் அப்பாண்டு வாங்கினேன், பத்தல.
உங்ககிட்ட 500 ரூபா வாங்கிட்டேன்.
சரி,
அந்த 500 ரூபாய் மளிகை சாமான் 300 ரூபா வாங்கிட்டேன்.
மளிகை சாமான் 300 ரூபாய்க்கு வாங்கிட்டேன், 200 ரூபாய் இருக்குது.
மீதி எவ்வளோ இருக்குது? சரி வாங்கின பாய் குத்துலாமே.
ஓஹோ, ஆமா, 100 ரூபா கொடுத்துட்டேன்.
அப்படி உங்கள் அப்பா கிட்ட 1000 ரூபாய் வாங்கினா 100 ரூபா குத்தேன். உங்கள்கிட்ட 500 வாங்கினா 100 ரூபா குத்தேன்.
ஆமா, கொடுத்துட்டேன்.
இப்போ உனக்கு எவ்வளோ தரோம், உங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ தரோம்?
எனக்கு 400 ரூபாய் தரணும், எங்க அப்பாவுக்கு 900 ரூபாய் தரணும்.
உங்கள் அப்பாவுக்கு மொத்த சேரு மளிகை சாமான் எவ்வளோக்கு வாங்கினேன்?
1300 ரூபாய் ஆகுது. 300 ரூபாய்க்கு வாங்கினேன், 1600.
அதையும் சேரு. அப்போ 100 ரூபா எங்கேருந்து வந்துச்சு?
இல்லை குழப்பறீங்க.
நான் ஐயா நான் எதுவுமே ஐயா நானா கண்குட்டி வித்தியா காட்டுறேன் இல்லைங்க.
ஏய், மறுபடியும் சொல்லு பார்ப்போம். இல்லை,
நான் கரெக்டாக சொன்னேங்க. நான் சரக்கு அடிக்க துட்டுலாம் இப்படி தான் வாங்கி கொடுத்துட்டு 100 ரூபா சரக்கு அடிச்சு வருவேன்.
தொடர்ந்த குழப்பமா இருக்கு, நீ மறுபடியும் சொல்லு.
அப்படியா? சரி விடு, நான் வாங்கினா தான் 100 ரூபா நிற்குது, நீ வாங்கு வாங்கு.
சரி, நான் வாங்குறேன்பா. முதல்ல எங்க அண்ணங்கிட்ட வாங்குறேன் 1000 ரூபாய் பத்தலை.
அவரு வாங்கிட்டேன். ம்,
உங்ககிட்ட ஒரு 500 ரூபாய் வாங்குறேன்.
நான் கஞ்ச பிசினாரி ஆச்சு, உங்க அப்பா கிட்டே வாங்கு.
சரி, எங்க அப்பா கிட்ட வாங்குறேன்.
ஆ
எங்க அப்பாண்ட ஒரு 500 ரூபாய் வாங்குறேன்பா.
சரி
அதுல 300 ரூபாய்க்கு மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
வாங்கிட்டேன்.
மீதி 200 ரூபாய் இருக்குது.
ஆ குத்துரு, வாங்கிக்குவா வாங்கிக்குவா.
சரி, வாங்கின இடத்துக்கு கொடுக்கலாமே. 100 ரூபாய் எங்க அண்ணன் கொடுத்துட்டேன், 100 ரூபாய் எங்க அப்பா கொடுத்துட்டேன்.
ஆ சரி. ஆ ஆ
இப்போ எங்க அப்பாவுக்கு 400 ரூபாய் தரணும், எங்க அண்ணனுக்கு 900 ரூபாய் தரணும்.
ஆ சரி, நீயே சரி.
1300 ரூபாய் ஆகுது.
நீ மளிகை சாமான் எவ்வளோ வாங்கின?
300 ரூபாய்க்கு வாங்கினேன், 1600 ஆகுது.
அதையும் சேரு. அப்போ 100 ரூபா நிற்குதா இல்லையா?
ஏ, நான் வாங்கினாலும் நிற்குதுப்பா.
யார் வாங்கினாலும் நிற்கும். அது என்னுடைய கணக்கு. சொல்ற ஸ்டாண்டிங்.
எப்படிப்பா அது?
நாளைக்கு எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணுங்க, 100 ரூபாய் ஜாலியாக யூஸ் பண்ணுங்க. இது கண் கட்டி வித்தம் கிடையாது, இதான் தந்திரம். ஓகே சரி, உங்களுக்கு நாட்டு நிகழ்ச்சி உண்டு.
அப்படியா?
இதோ கோபால.
அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருங்கால சிங்கங்களே, நாடக கல ரசிகர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களை அவ்வளவு தூரம் அழைத்து வந்து உணவுகளை போட்டு படுக்க இடம் கொடுத்து இந்த பெரிய மேடைகளை போட்டு இவ்வளவு ஜனம் வந்து பார்த்து கொண்டிருக்கு. எங்களுக்கு இவ்வளவு உதவிகளை செய்திருக்கிறீர்கள். ஒருத்தன் ஒரு உதவி செய்யா மறு உதவி செய்ய நான் தான் மனுஷன். இவங்க செய்யறாங்க இல்லையோ, நான் செய்வேன், நான் செய்வேன். ஆரம்பத்திலே நாங்க படுத்துக்கின்னு இருந்தேன் கோயிலுக்கு பின்னாடி பிசு பிசுன்னு லேசா வந்துச்சு. சரி வலுவா வரும், பாதி வாங்கின்னு போயிடலாம் அப்படின்னு கொஞ்சம் ஆசைப்பட்டேன். அது வர்றதா காணும், வேற எங்க போய் பேஞ்சிட்டு இருக்குது. சரி அதை விடு, ரெண்டாவது சான்ஸ் கிடைச்சிக்குது. பாவம் ஒரு மணி நேரமா உட்காந்துக்கிறீங்க, ரொம்ப பேஜாரா இருக்குது, இருக்கத்துல உட்காந்துங்கிறீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது உங்களுக்கு. காத்து வேற சரியா வர காணும், உங்களை பார்க்க சொல்ல தெரிஞ்சு ரொம்ப பேஜாரா இருக்கிறீங்க. அதனால் உங்களை மனதில் கொண்டு இந்த காட்சியோடு நாடகத்தை முடித்துக் கொள்கிறேன். நீங்க ஓட்ட போய் பேன் போட்டு தூங்குங்க.
நியாயமாது சம்பவம் கொடுப்பாங்களா?
என்ன மாயம் கூட்டா போச்சு. என்ன அம்போங்க, என்ன அம்போ போக மாட்டீங்களா? சரி விடு.
வந்த பெண்கள் வாயாசிக்கவில்லை.
ஆடல் பாடல் அவ்வளவுதானே. தபார் ஓடி வாமா.
பாப்பா புல்புல் கபா.
மூவருக்கும் வணக்கங்க.
நல்லா இருமா தம்பி, அந்த ஒரு வாட்டி போய் வைப்போம்.
நான் போர் போடுற மிஷின் அனுப்பா.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வேணாம்மா, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கண்ணா.
சைமா இருக்கிறியா?
சௌக்கியமா இருக்குண்ணா.
என்னம்மா ஜா முழுவாதுக்கிறியா?
அடப்பா, எனக்கு என்ன கல்யாணமா ஆகலடா.
ஆடா வாங்கி நான் வந்து உட்காந்து வாங்கிக்கிறீங்களா? காலம் மாறி போச்சு. நிலத்தை பட்டா பண்ணுறதுக்கு முன்னே சேடு ஓட்டி கிடக்குறாங்க.
ஏய் எப்ப சொல்ற?
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாக்கு தானே சப்பியா இருக்குமே.
அப்போ அப்புறம் பார்த்தா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுத்தி என்னை கூட்டு போய்க்குது.
சரி வாயை மூடு.
என்ன
ஏன்னா ஒரு பொம்பளை குழந்தை பிறந்தா ஆம்பளை போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியல, நான் தான் போய் ஊசி போட்டு கிடப்பேன்.
ஆடா மாடா,
அப்பதான் வலி தெரியாதா? உனக்கு குழந்தை வந்து எங்க போவா?
நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் மூலியமா தெரிஞ்சுப்பேன்.
டாக்டர் ரெடியாக உக்காந்துங்கிறானுங்க. போலாம் கட்டி வச்சுக்கின்னு போன உடனே பணம் காசு வருமா? கோவா கோவா தோடாடுவே, கோவா கோவா தோடாமையா கோவா. ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போய் போகல. போன உடனே ஆப்ரேஷன் எடுத்து போறான். ஆப்ரேஷன் டேய்
ஏய் அதுதானே எங்களுக்கெல்லாம் உடம்பு வலிக்காது.
உங்களுக்கு வலிக்காது, 10 மாதம் எங்களுக்கு தான் வலிக்கும்.
ஏன் என்ன
மாமா ஆப்ரேஷன் பண்ணு மாமா, வெயிட் வலிக்குது மாமா, தண்ணி எடுக்க முடியாது மாமா. நாங்கள் தான் தூக்கின்னு தண்ணி கேன் தண்ணி கோ வரா கோ கோ வரா வரல.
தூக்கிட்டு போ.
இதெல்லாம் வேற வேலை இல்லை.
ஒரு தவள் தண்ணி எடுத்து நேரம் குறைஞ்சிட போறீங்க, உடம்பு தான் குறையுமே.
சரி பரவாயில்ல விடு, எடுத்து தர்றேன். சரி தான் இங்கே இளவரசர் வந்துக்கிறாங்க வெளிநாட்டுலேருந்து.
அட என்ன பார்த்து சும்மா பேசிக்கிறேன்.
இவர் சின்ன இளவரசர், பெரிய இளவரசர், இவர் எஜமா சிறப்பாடு.
சரிங்கண்ணா.
ஏன்னா டம்னு உக்காரு. நாட்டை சிறப்பாக இருக்கணும். கமான் கமான் டம்னு டம்னு.
நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் வெண்ணிற மேகம் தொட்டிலிட்டு கடையில் போது நாடத ஆனந்தம் என் சொல்ல.
நானது ஆனந்தம் நானது ஆனந்தம் சொல்ல செய்த தோட்டம் ஒரு தேவதையாட்டம் நெஞ்சை அழுவதென்ன? நானது ஆனந்தம் சொல்ல, நானது ஆனந்தம்.
அந்த பெண் ஆட்டு வரும்போது அதை சொல்லிட்டு என்ன பார்த்தம்பா.
நீ பார்த்தா? நீ பார்த்தா?
ஆமா,
ஆன்சு ஆன்சு ஆமா, ஏன் அது உள்ளதான் வரும், வெளியூரா தெரியுமோ?
ஆன்ச போடுற, ஆன்ஸ் போடாத. ஆன்ஸ் போட்டா கேன்சர் வரும். வெளியே வராது,
ஆமா, என்னைக்கா நீங்களும் பார்த்துலையா?
அந்த பழக்கமே கிடையாது.
ஐயோ பொண்ணுங்க பொண்ணும் வீட்டுக்கு ஒரு ஆன்சு யூஸ் பண்ணணும்.
இல்லை என்றால்
3 வருஷம் ஜெயிலு குண்டத்தை குமுறப்படும்.
எப்போ வந்து இந்த சட்டம்?
எனக்கு இப்பதான் 3 வருஷம் வடிகால டிவியில காட்ட போறாங்க. ஆனால் ஆன்சு போட தெரியாதுங்க, ஆன்சு போட கத்துக்குங்க.
எப்படி
முதல் பாடம், கடைக்கு போக வேண்டும், ஆன்சு போயிட்டு ஒன்று வாங்க வேண்டும், அது மூளை கிள்ள வேண்டும், கீ கொட்டியுமே உள்ளங்கையில் கொஞ்சம் கொட்ட வேண்டும், மீதி மடித்து பாயிட்டு சொல்ல வேண்டும்.
போக வேண்டும், வாங்க வேண்டும். ஏன் மொத்தமாக வச்சாங்க? கொட்ட வேண்டும். ஐயோ, ஓ ரெண்டு வேலை எப்படி
இன்னும் 2 வாலி வரணுமா? இப்பதான் முக்கியமானது. இந்த கட்டவரில் எது ஒன்று உள்ளங்கையில் வச்சு நன்றாக கசக்க வேண்டும், சூட்டு வர கசக்க வேண்டும்.
கசக்க வேண்டும்,
கசக்கி விட்டு சின்னதாக கோலி உண்டா விட்டு கொள்ள வேண்டும், ஊட்டி வந்து கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
உருட்டு கொள்ள வேண்டும். அப்ப அந்த கை கழுவணுமா?
ஐயோ வாசனை வேச்சப்படும், துணியில் துடைத்துக் கொள்ள வேண்டும்.
வேற துணியில தொடச்சா
அப்பதான் பக்கத்துல உட்காந்து வாசனை கம கமான்னு போய்க்கின்னு இருக்கும். இந்த கையால் உதடி இழுக்க வேண்டும், இழுத்து உள்ள சொல்ல வேண்டும்.
இழுக்க வேண்டும். ஏன் அங்கத்தான் சோறணுமா?
எங்கன்னா தெரியுமாப்பா சொல்லிட்டு 10 மணி நேரம் காய் விடுங்க, 10 மணி நேரம் காய் விடுங்க.
10 நிமிடம் காய்விட வேண்டும்.
காஞ்சி பிறகு வாயில் வச்ச கொய கொயா கொய கொயா கொய கொயானாகும். அப்போது இந்த ஆள் காட்டு வேற எடுத்து வந்து உள்ள விட்டு நோண்டி கிளறி வெளியே எடுக்க வேண்டும்.
கொண்டு வந்து எப்படி சரியான நுழையா இருக்கு நுழை.
இது சில முளை என்பார்கள்.
ஆமா, கலை
இதுதான் தமிழ்நாட்டு கலை கலை கலை. நோண்டி எடுத்து விட்டு 1 2 ஒட்டி கொண்டிருக்கும்.
ஓட்டிக்கொண்டிருக்கும்.
எதிர்க்கு யாருக்கிறான்னு கவலைப்படாதே, தட்டி விட்டா வாய்ப்பா பூந்துக்கும், உள்ள போ குடத்தை தண்ணி இருக்கும், மொண்டு வாய் கொப்பல் சொல்லுவார்கள்.
பார்க்க வேண்டியதே இல்லை, பூந்துக்கும். அந்த தண்ணி வேற யார் குடிக்கிறது?
எவனா குச்சா விடு குடியாடு போச்சு நமக்கு நான் வச்சேன்.
நல்ல எண்ணமா உனக்கு?
அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஆன்சு போறதுனால ஒரு நன்மை இருக்குது.
என்ன அது எப்படி?
ஏன்னா எல்லாம் ஒரே வாயில சாப்பிட்றாங்க, அந்த வாயில பல்லு வளர்க்குறாங்க, அதே வாய் கொப்பளிக்கிறாங்க, ஒரே வாயில எல்லாத்தையும் பண்றாங்க.
வேற என்ன
ஆனா அந்த ஆன்சு போட போட என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்?
இந்த பக்கம் ஒரு பாகத்துக்கு ஒரு ஓட்டம் ஒன்று வீயும், இந்த பக்கம் ஒரு பாகத்துக்கு ஒரு ஓட்டம் ஒன்று வீயும்.
அடடே, ஓட்ட விழும்.
அப்புறம் ஈஸியா இந்த பக்கம் சாப்பிடலாம், இந்த பக்கம் சாப்பிடலாம், இந்த பக்கம் சாப்பிடலாம், சாப்பிடலாம்.
உயிரா இருப்பாங்களா?
அது அவங்க இஷ்டம்.
போடுன்றே வேணான்றியா?
போடாதன்னாக்கா அவங்க சண்டை போடுவாங்க, போடுனா இவங்க சண்டை போடுவாங்க.
போடுறவங்க சண்டை போடுவாங்க.
நமக்கு எதனா பாக்கி மாட்டோம் விடு.
சரி வீடு.
இன்னும் கீத போய் வா.
அப்படியா?
அனைவருமாக என்ன மனசார வாழ்த்த வேண்டும் அண்ணா.
ஓம குச்சி மாதிரி வந்து நிக்குது.
இளவரசரே வாழ்த்துங்க, தளபதியாரே வாழ்த்துங்க.
கலைச்சண்டு.
பாரு.
நல்லா இருமா, போய் வா, போ போ அங்க போ.
அண்ணா மனசார வாழ்த்துங்க.
ஆ நல்லா இரு.
அண்ணா
ஆமா, இவ்வளோ உயரம் பணம் மரம் மாதிரி இருக்கிறீங்கன்னா இதே பணம் மரம் தான் பணங்க புட்டு சாப்பிட்ருப்பேன்.
என்ன சொல்றீங்க?
இவ்வளோ உயரமா ஓத்தா உன்னை பெத்தாலே இச்சு போட்டேன்.
7ஆம் மாசத்துல எல்லாம் அப்படியே ஈத்து போட்டாங்க.
அதான் லப்பர் மாதிரி நீட்டாக வந்துக்குது. ஊத வச்சு மாரி நின்னுங்கிறப்ப உனக்கு மாப்பிள்ளை தானா 2 அமெரிக்காவுக்கு போய் வரணும்.
வாசனை பிடிச்சிக்கிறியா? ஏன் இல்லை எனக்கு மாப்பிள்ள?
இருப்பான்.
உனக்கு தெரியலன்னு சொல்லு.
ஆ உனக்கு தெரிஞ்சா உனக்கு எல்லாமே தெரியும்.
ஆமா, எனக்கு மாப்பிள்ள இருக்கிறாங்க.
உனக்கு மாப்பிள்ளை தேடிக்கினே வர பழக்கமே உண்டு.
ஆமா, தேடியாச்சு.
சரி பரவாயில்ல இருட்டான். இந்த பார் இளவரசர் வந்துக்கிறாரு, இந்த என் ஜாமான்க்கிறாரு.
ஆமா எஜமான்.
ஆ நாட்டு சிறப்பாக இருக்கணும்.
அப்படியா?
இந்த பாரு என்னென்ன பண்ணணுமோ பண்ணு.
அப்படியா?
ஆ ஆட்டு இன்னும் ஒன்றாலும் கேளு நீ.
கண்டிப்பா.
கண்டிப்பாம்மா
ஆனா உங்ககிட்ட இருக்கிறத மட்டும் தான் கேட்பேன்.
நீ கேளுமா, இருக்குதே ஏத்துமாம்மா. ஏதா ஆ கச்சா ஏத்தும் போ, நான் வேணான்னு சொல்ல.
நீங்க தரலன்னா நீங்க தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா
நான் தரமாட்டேன்னு சொல்லம்மா, நீ கச்சா ஏத்தும் போ, நான் வேணான்னு சொல்ல.
சரிண்ணா.
இந்த தானே எடுக்க போற. கமான்.
இல்லையா?
ஆ அதெல்லாம் ஏமா நீ ஆட்டு கேளுமா.
சரிண்ணா.
ஆ நான் என்ன பேங்க்
மச்சாமி கருவா மச்சினி
மச்சாமி செய்ய தெரியுமா, மச்சினி வெட்டம் எங்கிடுமா.
மச்சாமி கருவா மச்சினி எல்லாம் எங்கிடுவா மச்சான் கண்ணே மந்திரமா சுத்தி போட்டு பம்பரமா செய்தாரே எல்லாம் செஞ்சு வச்சாரு.
ஆமா, என்ன தரே என்ன தரே அத்தானீரும் என்ன தரே என்ன தரே என்ன தரே அத்தானீரும் என்ன தரே.
அட என்ன
என்ன தரே என்ன தரே அத்தானீரும் என்ன தரே என்ன தரே என்ன தரே அத்தானீரும் என்ன தரே.
முத்து வச்ச சேலை ஒரு முத்து மாடி மாலை
நாராக
அணைக்க வரவா நீயாக நினைப்புதானே அட நெஞ்சுக்குள்ள வாரே அட என்னவோ
என்ன தரே என்ன தரே அத்தானே என்ன தரே அத்தானே என்ன தரே.
ஆள என்ன செங்கரும்பு ஆள என்ன மல்லிகைப்பூ போல ஆள என்ன செங்கரும்பு ஆள என்ன மல்லிகைப்பூ போல உன்னை வாங்கி தரவா ஆள என்ன வரகமாதி மாலை மல்லிகைப்பூ போல உன்னை வாங்கி தரவா கிழக்காலே
ஆ சும்மா லைட்டாக லூஸ் பண்ணால் தான் வெளியே வரும், இல்லை டைட் ஆகும்.
மேற்கால நெல்லு விளைஞ்சோ ஊருக்குள்ள
சரியா போகும். லூஸாக இருந்தால் வளையும். அப்படியே லைட்டாக திருப்பி டைட் பண்ணிங்கன்னா
மத்தாரே அட என்னவோ
என்னவோ என்ன தரே என்ன தரே அத்தானே என்ன தரே என்ன தரே என்ன தரே அத்தானே என்ன தரே.
மேலே கிட்ட வரும்போது
பிரமாதமா அற்புதமாச்சு.
நல்லா இருந்துச்சா?
இவனுக்கு என்ன ஒண்ணு கேளு.
எனக்கு என்ன வேணும்? இவ்வளோ நிறைய எனர்ஜிலாம் வேஸ்ட் பண்ணி ஆடினேன். எனக்கு ஒரே ஒரு பொருளை மட்டும் கொடுத்தா போதும்.
சரியா? என்ன ஒண்ணு கேளு.
ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தான்.
ஐயா வேணாமா, தொண்டை கட்டிக்கும் பாப்பா, நீ பாட்டு பாடுற பொண்ணு வேணாம். வேற என்ன கேளுமா?
லாலிபாப்னா வாங்கி கொடுங்க.
ஏ ரெண்டு தப்பு பலால் பலால் அடிப்பான். வேற என்ன கம்மல் வந்து கலக்காவும் அப்படி கேளு.
இது வரைக்கும் என் வாழ்க்கையில இது ரெண்டுமே சாப்பிட்டதே இல்லை.
சரி விடு, எங்கிட்ட கேட்கற வேற என்ன கேளு வாங்கி தருவோம்.
சரி, குச்சி ஐஸ்னா கிடைக்குமா
ஏ மூணு அஞ்சா தான் எதிர் அடிப்போம் நான்.
அண்ணா?
வேற என்ன கேளு தானே.
இல்லைன்னா எல்லூர் ரெண்டா வாங்கி கொடுங்க. ஆமா,
இடமா இடம் ஃபுல்லாக இருக்குது.
என் பேக்கில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு, போய் எடுத்துக்கோ.
ஒரு வாரமா இந்நேரம் ஜிப்பில லாக் ஆயிட்டு இருக்குமே.
என் வண்டியில் சார்ஜர் ஒயர் வச்சுன்னு பைக்கில்,
அரை மேல இங்கே ஆட்டிங்கிற ஓப்பன் ஆயிடும்.
அப்படி ஓப்பன் ஆகலைன்னா,
என்ன தடவிட்டு ஆட்டிங்கிற
என் பைக் அங்கே சார்ஜர் ஒயர்
அப்படி ஓப்பன் ஆகலைன்னா நான் ஒரே ஒரு கால் போடுறேன்.
நீ கால் போடு, நான் வந்து என்ன போடுறேன் போடியா. கால் போடுறேன் கால்.
அடுத்தது இருக்கட்டும். அந்த பெண் ஆடிக்கொண்டிருந்தாள். எவனோ ஒருவன் இந்நாட்டு இளவரசன் என்று வராமல் பின்புறமாக இருந்து
பைக்கில் பைக்கில்
உன்னை ஆச்சானா?
அடித்தான்.
அதான் பாத்துட்டா பாத்தியா பாத்தியா, ஒரு நாட்டு இளவரசன் செஞ்சு அடிச்சுக்கிறானா அவனுக்கு எவ்வளோ கோய்ப்பு இருக்கும் அவனுக்கு.
உண்மை எவனாக இருந்தா
காலை ஓய் அவனை மறி மறி அடிக்கணும் அவனை.
இங்கேருந்து எதுனா வாங்கின்னு வருவாரா என்னன்னு தெரியல.
உண்மைதான்.
இவையா இன்னைக்கு இதை விட்டோம், நாளைக்கு என்ன செய்வான், அவனை விட்டு கூடாது.
என்ன செய்யலாம்?
இப்ப அடிச்சவனை பாத்தியா?
பார்க்கவில்லையடா.
நல்லதா போச்சு.
என்னடா சொல்ற?
இல்ல வேற ஒண்ணும் இல்ல, நல்லதுன்னா ஏன்னா பச்சடி ஞாபகங்குதா?
அடித்தடி நன்றாக நினைவில் இருக்கிறது.
அப்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி?
உள்ளக்கிற 16 பேர் உனக்கு எதிரி, ஆனா உனக்கு தெரியாது, பின்னாடி எதிரி அவங்க
உண்மைதானா?
பைக்கு
பின்னாடி தானா பேசுறானுங்க.
பார்த்தா. ஆனால் நில்லு, நீ கண்ணை மூடிக்கணும்.
சரி,
எல்லாரையும் அடிக்க சொல்றேன், இதுல யார் அடிச்சான்னு கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம்.
இங்கே தான் இருக்கு.
எல்லாரும் அடிக்க சொல்லியா?
அப்படி அப்ப அவனுக்கு எப்படி கண்டுபிடிச்சா?
டேய்,
நான் சொல்றது கேள்.
திருப்பதி ஃபோன் நம்பர் வச்சுக்கிறேன்.
பின்னி பேன் பார்த்துருவானுங்களா?
அதெல்லாம் ஒன்னும் தேவை, நம்ம கண்டுபிடிச்சு அவனும் பின்னி பேன் பார்க்கலாம்.
பெருமாளை திருப்பதி ஃபோன் நம்பர் வச்சுக்கிறேன்.
நீ நில்லு, கம்முன்னு
சரி, வர
திருப்பண்ண ஃபோன் நம்பர்
நில்லு.
சொல், உனக்காக பார்க்கிறேன்.
எனக்கு சந்தேகமா வந்தது அந்த ஆள் மேல தான்.
வண்டியில பின்னாடி தான்.
ஆமா, அந்த ஆள் தான் அந்த பக்கம் நின்று சும்மா அப்படி இப்படி கையாட்டிருந்தான். அப்பதான் நினைச்சேன் நான். நீ நில்லு பாப்பா, வா, நீ மட்டும் நான் லாடி லப்ஜா எடு, என்ன ஒன்று நான் எடுத்துக்கிறேன் வா தம்பி.
பேசன் ப்ரோ.
அடி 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 போறாங்க.
இல்ல இருந்தாலும் உன்னை அடிக்கிறதுக்கு குறியாக்கிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா எதுவுமே கேட்க மாட்டான், அடிக்க மாட்டேன்னு கூட சொல்ல மாட்டான், ஏத்துக்கலாம் இருந்தாலும்.
பார்த்தாயா?
ஆ
முதல் எதிரியே வந்தாடா.
சரி சரியா நில்லு, கண்ணை மூடிக்கோ, அப்பதான் தெரியும் யார் அடிச்சதுன்னு. பாப்பா சரி. முருகா
முருகா,
ஏய் நான் தான் நீயா முருகா? அப்படியே சொல்றாங்க. சரி இதே பேசலாமா? அடிப்பா அடிக்கப்பா நல்லா.
எப்படி இல்லடா?
இது சப்குன்னு இது இது கிடையாது, இது கிடையாது. எனக்கு இந்த ஆளு மாதிரி தான் சந்தேகமா இருக்குது. எப்படி ஒரு நீட்டு வாயா அப்படி ஏத்தா என்ன ஏத்தா பஸ் ஸ்டாண்ட்ல இல்ல, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜாதி ஆச்சு
டேய் டேய் டேய், தேடி பாருங்கடா.
அதே மாதிரி சேர்த்து அடிக்கா.
டேய், இவனை கூட மாட்டிக்க சொல்றேன்.
இரு இரு, மன்னருக்கு சேர்த்து அடிக்க போற. அந்த ஆள் கரெக்டாக கண்ணுக்கு நேரம் உட்காந்து அந்த ஆள். நீ இந்த அடிக்கா எனக்கு இளவரசமாக தான் செஞ்சேன்.
இல்லை, எங்க அண்ணனை போய் அடிக்கணும்.
ஏங்க சொத்துக்காக அவன் என்னவோ பண்றான்.
அப்படியே உக்காரு.
நீ அச்சு மண்ணா நிச்சான்.
தம்பியாக இருந்தாலும்
அரண்மனையில் பாதி சொத்துக்கு அந்த ஆள் எதுவும் போறான், புறமுல விட்டு அடிச்சிருப்பா.
ஆமா, இளவரசி யாரதான் அடிக்கணும்.
ஏங்க அதெல்லாம் கிடையாதுங்க, இது பொது, எல்லாம் வந்து அடிங்க.
போது இதுவா போதுவ
ஆமாங்க, அது பொது இல்லைங்க, அடிக்கிட்டு எல்லாரும் சமம்.
அடிக்கிறது
இந்த அடியா அப்ப விட்டு நாளைக்கு பார்க்கலாம்.
இல்லடா. டேய், நீ அடி.
யார் நானா? ஐயா நானா? எங்க பத்துற?
டேய், யாராக இருந்தாலும் சந்தேகம் என்று வந்து விட்டால் அது ஒரு தொற்று வியாதி.
ஆ என்ன நான் எடுப்ப அடிப்பேங்க. நீங்க என்ன கிழமை ஐயா? இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை பொழுது ஞாயிற்றுக்கிழமை.
அங்கேருந்தே எடு.
சனிக்கிழமை தானே? சனிக்கிழமெல்லாம் நான் அடிக்கிறது இல்லை.
என்னடா சொல்ற?
ஆமா
சரி, போய் வந்து போச்சு. 12 மணி ஆயிடுச்சுல.
ஆயிடுச்சா?
ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு தான் நான் மறக்கணும்.
ஞாயிற்றுக்கிழமை நீ தான் அடிக்கணும், அடிப்பா.
சரி விடு. ஆ கண்ணை மூடு.
அடியா நன்றாக உன்னுடைய வலுவை கொடுத்தாடி.
ஆ இந்த அடியில அடிக்கணுமா? அடப்பாய்களே.
ஐயோ வேணாப்பா, ஓடியா ஓடியா ஓடியா. மறுபடியும் இந்த ஆளு
ஏய் ஓடுமா
16 மாதம் சேலை கட்டணும் வந்துச்சு ஆயா.
மன்னா, என்னை மனமார வாழ்த்து.
தெரியும்
ஐயா, என்னை மனமார வாழ்த்துங்கள்.
நீ வாழ்க, உன் குலம் வாழ்க,
குளத்துல இருக்கிற கண்டா வாழ்க.
உன் எண்ணம் போல் நல்ல முறையில் இருப்பாய்.
அப்படியா?
மனம் போல் மாங்கல்யம்.
வணக்கம் பெரியவரே.
ஆமாமா, உண்மையிலே பெரிய வரதான். ஆபரேஷன் பண்ணி தரேன் தூக்கி போதியா? உன் மேல அசிங்க பத்திர என்ன பார்த்து பெரிய வரன்றா? உன் மேல பொழுகு பொழுகுன்னு அடிப்பான்.
சரி, அமைதியா இருங்க.
ஏங்க,
என்ன?
அவர் போனத்தை விட போன.
நீ வா போய்.
நீங்க யாரு, உங்க பேரு, ஊரு, அட்ரஸ் எதுவுமே தெரியாது. வயசுல பெரியவரா இருந்தீங்க.
ஏய் தெரியாத வாடி, அட்வான்ஸ் வாங்கினா அட்வான்ஸ் வாங்கினா அட்வான்ஸ் வாங்க யாரா கேக்குறீங்களா? நல்லா வாங்கி தின்னுட்டீங்களா? போட்டு அட்டே.
நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல ஆட்டக்காரின்னா ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு மரியாதை கொடுத்து ஆ.
ஆ ஓ ஆட்டுக்காரிக்கு மரியாதை. அம்மா வேன்ல வந்தீங்களா? ரோடு நைஸா இருந்துச்சா? பிரச்சனை இல்லையா? வாங்க சாப்பிடுங்கம்மா. சாப்பிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? எலும்புகளும் மாட்டிச்சா இல்லையா? சரி பரவாயில்ல. படுக்கணுமா? பாய் ஓணுமா? தலைகாணி ஓணுமா? நம்ம ஆட்டுக்காரிக்கு என்ன மரியாதை? யாரும் நடுப்புற வந்து.